வணக்கம். Jayam Real Estate Kovilpatti. Land for sale. Land area 1 acre. இந்த 1 ஏக்கர் வந்து வில்லேஜ் தார் ரோட்டு மேலேயே இருக்குது. ஏக்கர் 25 லட்ச ரூபா சொல்கிறாங்க, நெகோஷியபிள். இந்த இடத்துக்கு இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, பக்கத்தில் பின்னாடி இந்த இடத்துக்கு பின்னாடி வந்து ஸ்கெட்ச் பாதை போகுது. ஸோ ரெண்டு வழி இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு 1 ஏக்கர் இருக்குது. அது வந்து என்னென்னா, ஒருத்தர் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து அட்வான்ஸ் போடுதேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த 1 ஏக்கர் வந்து மேக்ஸிமம் வந்து சோல்ட் அவுட் தான். அது வந்து 3 சைடு பாதை, தார் ரோடு. ஏக்கர் 25 லட்ச ரூபா சொல்கிறாங்க, நெகோஷியபிள். ஸோ சைட் விசிட் பண்ண கால் பண்ணுங்கள், கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். இந்த இடம் வந்து எதுக்கு சூட் ஆகும் அப்படின்னா, 1 ஏக்கர் வீடு இல்லை 1 ஏக்கரில் வீடு, அது போக ஒரு சுற்றி ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணணும் அப்படின்னா இந்த இடம் வந்து நல்ல சூட்டபுளாக இருக்கும். நேரடி சைனிங் அத்தாரிட்டி யாரோ அவங்ககிட்டே நீங்கள் பேசலாம். உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேல்ஸ் பண்ணணுன்னாலும் கால் பண்ணுங்கள். Thank you.